காஞ்சிபுரம் பகுதியை சேர்ந்தவர்தான் 14 வயது சிறுமி. அங்குள்ள பள்ளி ஒன்றில் படித்து வருகிறார். தாயார் உயிரிழந்துவிட்ட நிலையில் தனது அக்கா மற்றும் தந்தையுடன் வசித்து வருகிறார். சிறுமியின் அக்கா அந்த பகுதியில் உள்ள சர்ச் ஒன்றில் வேலை செய்து வருகிறார். இதனால் சிறுமியும் அடிக்கடி சர்ச்சுக்கு சென்று வருவார். இந்த நிலையில்தான் கடந்த சில நாட்களுக்கு முன்பு சிறுமி சர்ச்சில் ஒரு வாரம் தங்கியதாக சொல்லப்படுகிறது. அப்போது அந்த சர்ச்சில் பாதிரியாராக இருக்கும் தேவ இரக்கம் சிறுமியிடம் ஆசை வார்த்தை கூறியுள்ளார். மேலும் சிறுமிக்கு பாலியல் தொல்லையும் கொடுத்துள்ளார். இதனால் அதிர்ச்சியடைந்த அந்த சிறுமி கத்தி கூச்சல் போட்டுள்ளார். மேலும் உடனடியாக தனது வீட்டிற்கும் சென்றுள்ளார். சிறுமிக்கு சர்ச்சில் வைத்து பாதிரியார் பாலியல் தொல்லை கொடுத்த தகவல் அந்த பகுதி மக்களுக்கு தெரிய வந்துள்ளது. இதையடுத்து உடனடியாக பொதுமக்கள் சிலர் முதல்வரின் தனிப்பிரிவில் புகாரும் அளித்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து காஞ்சிபுரம் மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலருக்கு இந்த புகார் மனு சென்றுள்ளது. புகாரின் அடிப்படையில் அவர் விசாரணை நடத்தியுள்ளார். விசாரணையில் உண்மை தெரியவந்ததை அடுத்து காஞ்சிபுரம் மகளிர் போலீஸ் நிலையத்தில் குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலரான சக்தி பிரியா புகாரும் அளித்தார். அதன் பேரில் பாதிரியாரான தேவ இரக்கம் மீது போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து அவரை கைதும் செய்தனர். காஞ்சிபுரத்தில் 14 வயது சிறுமிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த வழக்கில் பாதிரியார் கைது செய்யப்பட்ட சம்பவமானது தற்போது பெரும் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது.